முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் வென்றுவிட்டோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற ஐந்தாம் கட்ட தேர்தலில் முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் வென்றுவிட்டோம் என அமித்ஷா கூறியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற ஐந்தாம் கட்ட தேர்தலில் முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் வென்றுவிட்டோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் மத்திய உள்துறை அமைச்சர் கூறியுள்ளார். ஒடிசாவில் மத்திய உள்துறை அமைச்சர் ஒடிசாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஐந்து கட்ட தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என அமித்ஷா கூறியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நானூற்றி இருபத்தி எட்டு தொகுதிகளில் தேர்தல் முடிந்துள்ள நிலையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா முன்னூற்றி பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என பரபரப்பு பேச்சு. கூடுதல் செய்திகளுடன் செய்தியாளர் கவியரசன் இணைந்திருக்கிறார். கவியரசன், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் விக்னேஷ். நாடாளுமன்ற தேர்தல் ஐந்து கட்டங்கள் நடந்து முடிந்திருக்கிறது. பாக்கி இரண்டு கட்டங்கள் இருக்கிறது. அதற்காக தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா ஒடிசா மாநிலம் சம்பல்பூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசினார். இதில் ஒடிசாவில் சட்டப்பேரவை தேர்தலும் நடந்து வருகிறது. மக்களவைத் தேர்தலோடு ஏற்கனவே அங்கு இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் முடிந்திருக்கிறது. எஞ்சி இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களுக்கு இனி தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் ஒடிசா மாநிலம் சம்பல்பூரில் பேசிய அமித்ஷா இரண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஒன்று, முன்னூற்று பத்து இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றுவிட்டது என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஐந்து கட்டங்களாக நானூற்று இருபத்தி எட்டு தொகுதிகளுக்கு இதுவரை வாக்குப்பதிவு நடைபெற்றிருக்கிறது. அதில் முன்னூற்று பத்து இடங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைத்துவிட்டது என பதிவு செய்திருக்கிறார். இதன் இதை நாம் எப்படி பார்க்கலாம் என்றால், மூன்றாவது முறையாகவும் பாஜக அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என்பதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி செய்யும் வகையில் பேசியிருக்கிறார்.
ஏற்கனவே முன்னூற்று எழுபது இடங்களில் BJP வெல்லும் என பேசப்பட்டது. அதன் பிறகு நானூறு இடங்களில் BJP வெல்லும் என பிரதமர் narendra modi அவர்களே கூறியிருந்தார். இந்த நிலையில் ஐந்து கட்ட தேர்தலிலேயே பாஜகவுக்கு முன்னூற்று பத்து இடங்கள் கிடைத்து விட்டது என அமித்ஷா கூறியிருக்கிறார். அதாவது மொத்தமாக நடந்த நானூற்று இருபத்தி எட்டு இடங்களில் எழுபத்தைந்து பர்சன்ட வந்து BJP கூட்டணிக்கு கிடைக்கும் என்று அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த முறை மத்தியில் மட்டுமல்ல ஒடிசாவிலும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதற்கு நீங்கள் எழுபத்தைந்து தொகுதிகளில் பாஜகவை தாமரையை மலர் செய்ய வேண்டும் என அவர் கேட்டிருக்கிறார். ஒடிசாவில் மொத்தமாக நூற்று நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. அதில் எழுபத்தைந்து இடங்களில் தாமரை மலர வேண்டும், அதை நீங்கள் மலரச் செய்ய வேண்டும் என பொதுக்கூட்டத்தில் கூடியிருந்த தொண்டர்களை பார்த்து, மக்களை பார்த்து அமித்ஷா பேசினார். அது மட்டுமல்ல, ஒடிசா ஒரு அருமையான மாநிலம், இங்கே பல்வேறு வளங்கள் இருக்கின்றன, நல்ல மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் கடுமையாக உழைக்கக்கூடிய முதலமைச்சர் இல்லை. இந்த முறை ஒடிசாவுக்கு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை பாஜக தரும் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூற்று பத்து இடங்கள் கிடைத்திருக்கும், ஏற்கனவே கிடைத்து விட்டது என அவர் கூறியிருப்பதை வைத்து பார்க்கும்போது மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைக்கப் போகிறார் என தெரிகிறது. அவ்வாறு நடைபெற்றால் சுதந்திர இந்தியாவில் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் ஒரு பிரதமராக திரு narendra modi அவர்கள் வருவார். அந்த அடிப்படையில் தான் அமித்ஷா அவர்களுடைய பேச்சை பார்க்க வேண்டியிருக்கிறது.
நடந்து முடிந்த மக்களவை ஐந்தாம் கட்ட தேர்தலில் முன்னூற்று பத்து இடங்களுக்கு மேல் பெற்றுவிட்டோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தற்போது பத்திரிகையாளர் திரு பாக்கி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூற்று பத்து இடங்கள் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து எதிர்கட்சிகள் வந்து இந்த முறை பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்காது, இருநூறு கீழே வந்துருவாங்க, இருநூத்தி ஐம்பது கீழே வந்துருவாங்கன்னு ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதையெல்லாம் இல்ல அப்படிங்கிற வகையில திரு அமித்ஷா அவர்களுடைய பேச்சு இருக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
இது என்னுடைய அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தன்னம்பிக்கையை காட்டுகிறது ஒன்று. ரெண்டாவது, அவங்க களப்பணி ஆற்றி இருக்கிற தீவிரமா ஆற்றியிருக்காங்க ரெண்டாவது. மூன்றாவது, எதிர்கட்சிகளோட பலவீனம். இதெல்லாம் வந்து இதனோட பலன் பாஜகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் சேரும். இதுல மாற்று கருத்து கிடையாது.
அப்படிங்கிற நம்பரை பாஜக தொற்றும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா திரு அமித்ஷா அவர்களுடைய பேச்சை வச்சு?
அது ஒரு உத்தேச கணக்கு தான். பொதுவா வந்து அவங்க ஒரு ஐடென்டிஃபை பண்ணுவாங்கல்ல, எந்தெந்த தொகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குன்னு அவங்களுக்கே உண்டான மெத்தட் மெத்தட்ல தங்களோட வெற்றி வாய்ப்பை கணிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அமித்ஷா பேசியிருப்பாரு. இது ஒன்றும் வியப்பு வியப்புக்குரியது இல்லை.
இந்த அளவுக்கு களத்துல பாஜக இருக்கு அப்படின்னா அதனுடைய பிளஸ் பாயிண்ட்ஸா என்னெல்லாம் நீங்க பாக்குறீங்க?
பிளஸ் பாயிண்ட்னா பெரிய தலைவர் narendra modi எல்லா நாடு முழுக்க பிரச்சாரம் பண்றாரு. எதிர்கட்சிகள் பலவீனமா இருக்காங்க. குறிப்பா மேற்கு வங்கத்துல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர் மம்தா பானர்ஜி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா கூட நாங்க வெளியிலிருந்து ஆதரவு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு எதிர்வினையாற்றின காங்கிரஸ் கட்சி தலைவர் ஆதின் ரஞ்சன் சௌத்ரி அவர் என்ன சொல்லிருக்காரா, மம்தாவை நம்ப முடியாது, BJP யோட அலைன்ஸ் சேருவாங்க அப்படின்னா மக்களுக்கு மத்தியில ஒரு நம்பிக்கை, சரி எப்படி பிஜேபி திரிணாமுல் ஓட்டு போட்டாலும் BJP க்கு தான் போய் சேரும் என்ற எண்ணம் இருக்கும். அப்ப மேற்கு வங்கத்தில் கூட அவங்களுக்கு இடங்கள் கூடுதல் கிடைக்க வாய்ப்பு அதிகம் இருக்கு.
இப்ப அமித்ஷா அவர்களுடைய பேச்சு அவங்களுடைய நம்பிக்கை காட்டுது அப்படின்னு சொன்னீங்க. இப்ப இந்தியா கூட்டணிக்கு இந்த தேர்தலில் எத்தனை இடங்கள் கிடைக்கும்னு நீங்க கணிக்கிறீங்க?
அது என்னால உறுதியா சொல்ல முடியாது. காங்கிரஸ்க்கு சென்ற முறையை விட கூடுதலா கிடைக்கும். ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு தங்கள் மீதிய நம்பிக்கை இல்லாம இருக்கு.
ஒடிசாவிலையும் வந்து பாஜக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அங்க கள நிலவரம் என்னவாக இருக்கிறது?
என்னை பொறுத்தவரை ஒரிசால அவங்க ஆட்சி அமைக்க முடியாது, அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நவீன் பட்நாயக் மீதான அதிருப்தி ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அக்கௌண்ட் ஓபன் பண்ணுவாங்க, ஒரு கணிசமான இடங்களை பாஜக கைப்பற்றும். ஒடிசாவில் பிஜு ஜனதாதள் ஆட்சி அமைக்கும், அதற்கு எதிரான வலுவான எதிர்கட்சியாக பாஜக இருக்கும். அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு பாக்கி.